இரக்கமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நேரம் மட்டும் தேவன் தாம் எங்களோடு கூட இருந்து ஏசப்பானை நடத்தி வரீங்களோ, அதற்காய் நன்றி. இந்த வார்த்தையின் பகுதிக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாம் நீங்கள் என்ன பேச சித்தமாக இருக்கிறீங்களோ அப்பா, அந்த வார்த்தைகளை கூடு கொடுங்க அப்பா. வந்த பிள்ளைகளுக்கு ஏசப்பா அந்த வார்த்தை பிரயோஜனமாகவும் ஆசீர்வாதமாக இருக்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா. முடியும் மட்டும் ஆண்டவரே, உடைய பிரசன்னம் உடைய பாதுகாப்பின் கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு மூலம் வேண்டிக் கொள்கிறோம் என்று நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்களும் உங்க ஜெபத்துல வந்து அந்த குழந்தைக்காக ஜெபம் பண்ணுங்க. அந்த மகள் வந்து ஏசப்பாவை நல்லா அறிஞ்ச பொண்ணு. நம்ம சாதாரண விசுவாசியோட அவ பயங்கரமான விசுவாசி ஆண்டவருக்கு. அப்படின்னா ஆஹ் இந்து குடும்பம்தான், அப்பா அம்மாலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஆனால் வந்து ஏசப்பாவை பற்றி சொன்ன உடனே அவள் ஏசப்பாவை அப்படி பிடிச்சிக்கினான். டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து ஜெபம் பண்ணுவா. ஒன் ஹவர் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுவா, நைட்டு ஜெபம் பண்ணுவா, பைபிள் படிப்பா. ஆண்டவருடைய அந்த நிறைய சாட்சிகள்லாம் சொல்கிறாங்க பாரு, அது நமக்கே சொல்வா, இங்கே பாரு ஏசப்பா இந்த மாதிரிலாம் அற்புதம் செஞ்சிருக்காரு, இவங்க இந்த மாதிரிலாம் சாட்சி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. வரவங்க போகிறவங்க யார் வந்தாலும் அவகிட்ட யார் பேசினாலும் எப்படியாவது எந்த முடியாத ஏசப்பா பற்றி சொல்லிடுவா. நீங்கள் ஏசப்பாவை நம்புங்க, அவர் கண்டிப்பாக அற்புதம் செய்வார், இப்படிலாம் செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிடுவா. அவளுக்கு கஷ்டம்னு யாருன்னா வந்தாலும் பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுற மைண்டு. யாருன்னா ஒரு வயசானவங்க வந்து தண்ணி தூக்கிட்டு போகக்கூடாது, தண்ணி தூக்கிட்டு போய் வீட்டில் வைப்பா, அவங்களுக்கு பெருக்கி விடுவா, அவங்களுக்கு அவங்களுக்கு மாத்திரை செலவுக்கு, அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு செலவுக்கு காசு கொடுப்பா. யாராவது ஒரு பசங்க வந்து இல்லை யாரும் பிச்சைக்காரங்க வந்துடக்கூடாது, அவங்களுக்கு வந்து என்னென்ன அவங்களுக்கு செருப்பு, ட்ரெஸ்ஸு, சாப்பாடு எல்லாம் வாங்கி தருவா. ஒரு காக்கா பறவை வந்து வெளியே வந்துட்டு போகக்கூடாது, அதுங்களுக்கு அரிசி, அதுங்களுக்கு என்னென்ன போடணுமோ அதையும் பண்ணுவா. ரொம்பவே அந்த அளவுக்கு ஒரு நல்ல மைண்டான பொண்ணு அது. ரொம்பவே அந்த கொடுக்குற குணம், எங்க இவ்வளோ பெருமை பெருமைலாம் துளி கூட அவகிட்ட கிடையவே கிடையாது. இவங்க இப்படி இருக்கு, எங்கள் வீட்டில் இப்படி இருக்கு, எனக்கு ஒரே ஒரு பொண்ணு, செல்லமாக இருந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வந்து அவளுக்கு அப்போவே அவள் கல்யாணத்துக்கு என்ன நகைன்னு தேவையோ அதை அப்போவே எடுத்து வச்சுட்டாங்க. எப்போ அவள் வயசுக்கு வந்த போதே அவளுக்கு எல்லாமே பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு நாளும் எனக்கு இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குதுன்னு அவள் பெருமை காட்டுறதே இல்லை. யார் முன்னாடி அந்த மாதிரி சீன் போட்டதும் இல்லை. ஏ அதெல்லாம் வேஸ்ட்டு, அதெல்லாம் குப்பை, அதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் எடுத்து நம்ம போக போகிறோம், நம்ம இவங்க தான் அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் அந்த மாதிரி அந்த குடும்பத்துக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி நிற்கிற ஒரு ஆள் தான் அவள். நல்லா ஆண்டவருக்காக ஜெபம், நல்லா ஜெபம் பண்ணுவா, நல்லா விசுவாசமாக இருப்பாள். இப்போ அந் அவளுக்கு குழந்தைக்கு தான் வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. குழந்தை வந்து திங்கக்கிழமை நினைக்கிறேன், மதியம் மாதிரி தூங்கிட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன், குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா சளின்னு சொல்லிட்டு மூச்சு விட முடியலன்னு கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா நீங்கள் நாட்டு மருந்து ஊற்றுனதுனால குழந்தைக்கு வந்து சளி அதிகமாகி அதால் சுவாசிக்க முடியல, கிட்னி எல்லாம் நுரையீரல் எல்லாமே பாதிச்சிருச்சு, குழந்தை உயிருக்கே ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, குழந்தை பொழைக்கமானே எங்களுக்கு தெரியல, உங்களை யார் நாட்டு மருந்து ஊற்ற சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிருக்கிறாங்க. புடு டாக்டர்லாம் வந்து செமையாக திட்டு திட்டிட்டு எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஜிப்மருக்கு நீங்கள் எங்களால் முடியாது எங்களால் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டுக்கிறாங்க. இங்கேருந்து அங்கே போகிற வழிக்குள்ளே குழந்தை உயிரோடு இருக்குமான்னு கூட எங்களுக்கு தெரியாதுன்னுட்டாங்க. ஏன்னா வந்து அவர் ரொம்ப கஷ்டம். எங்களில் ஒருத்தி என் கூட பிறந்த ஒரு அக்கா மாதிரி தான் அவன். வந்து அப்பா அம்மா பா அப்பா அம்மா சுத்தமாக எதுவும் பேசுறது இல்லை. இவ்வளோ சொந்த பந்தம், இவ்வளோ பங்காளிங்க, நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோம். அவருக்கு பயந்து யாரும் அந்த அவகிட்ட பார்க்கல, பேசலை. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. அவ மனசு எவ்வளோ ஒரு வேதனைப்படும், எவ்வளோ ஒரு கஷ்டப்படும். அவ வந்து அவ கண்ணால் பார்த்தே ஒன்றரை வருஷத்துக்கிட்ட ஆகுது. அவ ஃபோன் பண்ணி ரெண்டு அந்த பத்து மாதம் அந்த குழந்தைய பெற்று ஒரு இந்த மாதிரி டைமில் ஒரு அப்பா அம்மா வீட்டில் வந்து இருப்பாங்க, அம்மா ஒரு வேலை செய்வாங்க, அதெல்லாம் எவ்வளோ ஒரு பெண்ணுங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். அந்த வலியை வேதனை அனுபவிச்சு அந்த குழந்தைய பெத்தெடுத்தா அது இந்த மாதிரின்னு சொன்னால் எவ்வளோ ஒரு வலி அவளுக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் அவளுக்கு இந்த குழந்தை மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. வேற எதுலையுமே அவ சந்தோஷமா இல்லை. அப்படி இருக்கும்போது ரொம்ப மனசு தாங்கவே இல்லை. நாங்கள் அன்னைக்கு ஃபுல்லாக என் குடும்பமாக எல்லாம் உட்கார்ந்து அழுகுறோம், என்ன எப்படி அவ தாங்குறா, எப்படி ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், வேற வழியே இல்லை, ஜபம் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நைட்டு ஃபுல்லாக நாங்கள் அழுது ஜெபம் பண்ணோம். ஏசப்பா அவளுக்கு யாருமே இல்லை, தாயும் தகப்பனும் கைவிட்டா கூட நான் விட மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்களே, அவள் உங்களை தானே ஆண்டவரை நம்பி இருந்தா, எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாளே ஆண்டவரே, அதை நீங்கள் திருப்பி கொடுப்பேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, நீங்கள் கொடுங்க ஆண்டவர், அந்த குழந்தைக்கு ஜீவனை கொடுங்கன்னு சொல்லி நல்லா அழுது ஜெபம் பண்ணி அவ்வளோ ஜெபம் பண்ணியிருக்கா. பண்ணிட்ட பிறகு என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதெல்லாம் எதுவுமே எந்த ப்ராப்ளமும் கிடையாது, இப்போ குழந்தை நல்லா தான் இருக்குது, ஹார்ட்ல மட்டும்தான் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, ஹார்ட்டோட ஷேப் வேற மாதிரி இருக்குதுன்னு இப்போ வரைக்கும் இந்த ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லியிருக்காங்க. அதை நாளைக்கு தான் எங்களுக்கு கிளியராக தெரியும், நாளைக்கு ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு தான் நாங்கள் எப்படி ஆப்ரேஷன் பண்ணுறதுன்னு நாங்கள் சொல்லுவோம். ரெண்டு மாதம் குழந்தைக்கு ரெண்டு மூணு ஆப்ரேஷன் பண்ணால் அது தாங்குமா? இவ்வளோ தூரம் மாற்றின ஆண்டவர் இதையே மாற்றணும். இந்த இவ்வ குழந்தைய இவ்வளோ சீரியஸாக வச்சுட்டு இருக்கா, பக்கத்தில் ஒரு குழந்தை முடியலன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அழுதுன்னு உட்காந்தாங்களா, அவங்களுக்கு போய் ஆண்டவரை பற்றி சுவிசேஷம் சொல்லிட்டு வந்தாலாம், நீங்கள் ஏசப்பாவை நம்புங்க, அவர் கைவிடவே மாட்டாரு, என் குழந்தை அந்த சூழ்நிலை இருந்துச்சு, அதை கொடுத்தது அவரு, அவர் நிச்சயம் விடவே மாட்டான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணிட்டு இருக்கலாம், ஆண்டவரை பற்றி சொல்லிட்டு இருக்கலாம் அந்த மகள். அதுக்காக நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ரெண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன், நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றான்.
ம். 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 ஆமென். தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களையெல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன், நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றார். அந்த அவன் யாரு? யோனத்தானோட மகன்.
தெரியல. நான் சண்டே கிளாஸ் பசங்களை மட்டும்தான் கேட்குறேன், தெரியலல்ல? ரொம்ப சந்தோஷம். யோனத்தானோட மகன் ரெண்டு சாமுவேல். ஆ யாராவது சொல்லி கொடுத்தீங்களா? நீங்க சொல்லிலாம் கொடுக்கக்கூடாதுக்கு, அதுக்கெல்லாம் கிளாப்ஸ் கிடையாது. ரெண்டு சாமுவேல் அதே பழக்கமாயிருச்சு, சொல்லி கொடுத்து சொல்லி இது எக்ஸாம் எல்லாம் இது. ரெண்டு சாமுவேல் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனம். ஆ நாலு நாலுக்கா.
சவுலின் குமாரன் யோனத்தானுக்கு இரண்டு காலும் முடமான ஒரு குமாரன் இருந்தான்.
ம் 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 ம்
சவுலும் யோனத்தானும் மடிந்த செய்தி யெஸ்ரயேலிலிருந்து வருகிறபோது அவன் ஐந்து வயது உள்ளவனாயிருந்தான்.
ம் ம்
அப்பொழுது அவனுடைய தாதி அவனை எடுத்துக்கொண்டு ஓடிப்போனாள்.
ம்
அவள் ஓடிப்போகிற அவசரத்தில் அவன் விழுந்து முடவனானான்.
ம்
அவனுக்கு மேவிபோசேத் என்று பேர்.
ஆமீன். யாருன்னா மேவிபோசேத். இந்த மேவிபோசேத் யாருன்னா யோனத்தானோட மகன். யோனத்தான் யாரு? சவுலோட மகன். சவுல் யாரு? ராஜா, இஸ்ரவேலோட முதல் ராஜா சவுல். அவருடைய மகன் தான் யார்? இளவரசன் யாரு? யோனத்தான். அவருடைய மகன் தான் மேவிபோசேத். இப்போ வந்து சவுலும் அவருடைய குமாரன் யோனத்தானும் என்ன பண்றாங்க? ஒரு யுத்தத்துல மரிச்சு போயிடுறாங்கல்ல. அவங்க மரிச்சு போயிட்டோனையும் என்ன பண்றாங்கன்னா, சவுலின் குமாரன் யோனத்தானுக்கு இரண்டு காலும் முடமான ஒரு குமாரன் இருந்தான். அவனுக்கு எப்படி அந்த கால் முடமாச்சுன்னா, சவுலும் யோனத்தானும் மடிந்த செய்தி யெஸ்ரயேலிருந்து வருகிற போது அவன் ஐந்து வயது உள்ளவனாய் இருந்தான். தாத்தா ராஜா, அப்பா இளவரசன், அவருக்கு பிறந்த ஒரு இளவரசன். ஒரு யுத்தத்துல என்ன பண்றாங்க, அவங்க ரெண்டு பேருமே செத்து போயிடுறாங்க. அந்த நியூஸ் அவங்களுக்கு வருது. அப்பொழுது அவனுடைய தாதி, அவனை வளர்க்குறவங்க என்ன பண்றாங்க, அவனை எடுத்துக்கொண்டு என்ன பண்றாங்க, ஏன்னா வந்து இப்ப ராஜா மறிச்சிட்டாரு, மறிச்சிட்டாருன்னா அந்த ராஜ்யம் போயிருச்சு. இப்ப இன்னொரு ராஜா வந்தாருன்னா இவங்களை வீழ்த்த, இவங்களை மொத்தத்தையும் காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா இப்போ இந்த ராஜா இன்னொரு புது ராஜா வந்தா இவங்கள யாருன்னா வந்து ராஜாவுக்காக அகென்ஸ்டா வருவாங்க, நான் ராஜாவா நிக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னொரு ராஜா வந்தாருன்னா பழைய ராஜாவோட பிள்ளைங்க கிள்ளைங்க யாரு இருக்கிறாங்க எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்க, அழிச்சு போட்டுருவாங்க, வாஷ் அவுட் பண்ணிடுவாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன, நம்மளையும் அழிச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு பயம் வந்துருது. அஞ்சு வயசு குழந்தைய தூக்கிட்டு ஓடும் போது கை தவறி என்ன பண்ணிட்டான், கீழே வந்து அவனுக்கு கால் வந்து முடமா போயிருச்சு. சரிங்களா? இப்போ என்ன பண்றான்னா இவன் பாருங்க, ஆஹ் ஒரே நாள்ல ஒரு இளவரசனா இருக்க வேண்டியவன் இன்னைக்கு என்ன ஆச்சு, தாத்தாவும் அப்பாவும் மறிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவன் கால் அஞ்சு வயசுலயே அவன் கால் முடமாயிட்டு, அப்போ அவன் நிலைமை எங்க உயிருக்கு பயந்து எங்கேயாவது ஒது ஒருக்கு ஒதுக்குப்புறமா எங்கேயாவது போய் ஒளிஞ்சு கொண்டு வாழ்ற ஒரு வாழ்க்கை தான் இந்த மேவிபோசேத்துக்கு. சரிங்களா? இதுக்கப்புறம் யார் ராஜா வர்றாருன்னா தாவீது ராஜாவா வர்றாரு. அவர் ராஜாவா வந்துட்டு சில நாளைக்கு அப்புறம் ஒரு காரியம் செய்யறாரு. அதை தான் நம்ம பார்க்க போறோம். ரெண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து பதிமூணு வரைக்கும் வாசிப்போம்.
யோனத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டாரில் இன்னும் மீதியாயிருக்கிறவன் உண்டா என்று தாவீது கேட்டான்.
ம். ஆம்.
அப்பொழுது சவுலின் வீட்டு வேலைக்காரனாகிய சீபா என்னும் பேருள்ளவனை தாவீதினிடத்தில் அழைத்து வந்தார்கள்.
ம்.
ராஜா அவனை பார்த்து, நீதானா சீபா என்று கேட்டான்.
ம்.
அவன் அடியேன்தான் என்றான்.
ஆமேன். அப்போ வந்து யோனத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டாரில் இன்னும் மீதியா இருக்கிறவன் உண்டா என்று தாவீது கேட்டார். யாரு நிமித்தம்னா யோனத்தான். யோன ஒரு நட்புனா தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் இருந்ததுதான் ஒரு சிறந்த ஒரு நட்புக்கு எடுத்துக்காட்டு. அவங்க வந்து அவ்வளோ நட்பா இருந்ததுனால அவங்க ஃப்ரெண்டு இப்ப இல்லை. அப்போ அவன் வீட்டுல அவனுக்கு ஏதாவது பிறந்திருக்கிற குழந்தை இருக்கான்னு யார் பாக்குறாரு? தாவீது தேடுறாரு. அவர் அதை பார்க்கணும்னு அவனுக்கு அவருக்கு அவசியமே கிடையாது. சரிங்களா? அவங்க ராஜ்யமே அழிஞ்சு போச்சு. அவர் வந்து சவுல் வந்து தாவீதுக்கு எவ்வளவு விரோதமா எழும்பினாருன்றது எல்லாமே நல்லாவே தெரியும். இப்போ அவங்க குடும்பத்துக்கு அவங்க பேர பசங்களுக்கு தயவு செய்யணும்னு இவருக்கு ஒன்றையும் அவசியமே கிடையாது. இவர் வழியை பார்த்துட்டு இவரு யார் போயிட்டே இருந்திருக்கலாம், தாவீது போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனாலும் அவர் அவ்வளோ பெரிய உயர்வு வந்துட்ட பிறகு கூட யார் நினைச்சு பார்க்குறாரு? அவர் ஃப்ரெண்டை நினைச்சு பார்க்குறாருங்க. அந்த அந்த இடத்துல அந்த ஃப்ரெண்டு இல்லவே இல்லை, அவர் செத்தே போயிட்டாரு. ஆனாலும் என்ன பண்றாரு, என் ஃப்ரெண்டு இப்படிலாம் எனக்கு உதவி செஞ்சிருக்கானே அப்படின்ட்டு யார் நினைக்கிறது? தாவீது நினைக்கிறாரு. இந்த நாள்ல வந்து எவ்வளோ பேர் வந்து நம்ம மு- அஹ் ஒருத்தவங்க முன்னேறதுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க மேல போயிட்டோன்னே என்ன பண்ணுவாங்க, யாரையுமே யோசிச்சு பார்க்க மாட்டாங்க, நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க, அவங்க தரையிலே நிக்க மாட்டாங்க, அந்த லெவலுக்கு ஆயிடுவாங்க. ஆனா பாருங்க, தாவீது அவ்வளோ பெரிய சூழ்நிலைக்கு வந்த பிறகு கூட அவங்க ஃப்ரெண்டே அந்த இடத்துல இல்ல. ஆனாலும் அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு குழந்தை இருக்கா, யாராவது இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அவரு கேக்குறாரு. அப்பொழுது சவுலின் வீட்டு வேலைக்காரனாகிய சீபா, ச- சவுலோட வீட்டுல வேலை செஞ்சவர் சீபா என்னும் பேரு உள்ளவனை தாவீதினிடத்தில் அழைத்து வந்தார்கள். சரிங்களா? தாவீது ராஜா அவரை பார்த்து, நீதானா சீபா என்று கேட்டான். அவன் அப்படி அடியேன்தான் என்றான். நான் தான்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்பொழுது ராஜா, தேவன் நிமித்தம் நான் சவுலின் குடும்பத்தாருக்கு தயவு செய்யும்படி அவன் வீட்டாரில் யாதொருவன் இன்னும் மீதியா இருக்கிறானா என்று கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இன்னும் யோனத்தானுக்கு இரண்டு கால்களும் முடமான ஒரு குமாரன் இருக்கிறான்னு சொல்லி யார் சொல்றாரு? சவுலோட வீட்டு வேலைக்காரர் வந்து அவரு சொல்றாரு.
சத்ருவை நேசிக்கணும்னு ஆண்டவர் சொல்வார்ல, அதை செஞ்சு காட்டினவர் யாரு? நம்ம தாவீது. சரிங்க. அதனாலதான் ஆண்டவருக்கு வந்து இருதயத்துக்கு ஏற்றவரா இருந்திருப்பார் போல. சவுல் வந்து தாவீதை எவ்வளவோ கொலை பண்றதுக்கு நன்றி மறந்து அவ்வளோ துரத்து துரத்துன்னு துரத்துனாரு. ஆனா என்ன பண்றாரு, சவுலோட குடும்பத்துக்கு என்ன பண்றாரு, நன்மை செய்ய அவர் பாக்குறாரு. அவர் எதிரியை கூட என்ன பண்றாரு, அவரு நேசிக்கிறார். அவன் எங்கே என்று ராஜா கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இதோ அவன் லோதேபாரிலே அம்மியேலின் குமாரனாகிய மாகீரின் வீட்டில் இருக்கிறான். இந்த லோதேபார்ன்றது வந்து ரொம்ப வந்து ஒரு பஞ்சமான ஏதோ ஒரு அந்த மாதிரி ஒரு ஊராம் அது. அந்த ஊர்ல வந்து ரொம்ப ஒதுக்குப்புறமான ஒரு இடம். அங்க வந்து என்ன பண்றாரு இவரு குடியிருக்கிறார் பாருங்க. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது வருஷம் கிட்ட அதுக்கு மேல கழிச்சு இந்த சம்பவம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அவருக்கு வந்து ரெண்டு காலும் இல்லை. அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் பாருங்க. அவரு குளிக்கிறதுக்கு, பாத்ரூம் போறதுக்கு அவருக்கு எவ்வளோ ஒரு க சிரமப்பட்டிருந்து எவ்வளோ பயந்து ராஜா வந்துருவாரோ, ராஜா வந்து நம்மளை கொலை செஞ்சிருவாரோ அப்படின்னு சொல்லி எவ்வளோ பயந்து இருந்திருப்பாரு. அவர் எப்படி இருக்க வேண்டியவர், ஒரு ராஜா அரண்மனையில இளவரசர் இளவரசன் மாதிரி அமர்ந்திருக்கிற வேண்டியவர். அவருக்கு திடீர்னு ஒரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ ஒரு மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், எவ்வளோ பயம் பயம் இருக்கும், எவ்வளோ ஒரு வேதனை இருக்கும். வாழ்ந்த குடும்பம் கெட்டு போச்சுன்னா எப்படி சொல்லுவாங்க, பா அவங்க அப்படி வாழ்ந்த குடும்பம்ப்பா, அவங்க தாத்தாலாம் இப்படி, அவங்க குடும்பம் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லும் போது அதை கேள்விப்படுற அந்த பசங்களுக்கு எப்படி இருக்கும், நம்ம குடும்பம் இப்படி இருந்த குடும்பம் இன்னைக்கு நம்ம இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லி என்ன பண்றான் அவன் பயந்து ஒரு மூ ஒரு மூலையில ஒதுக்குப்புறத்துல இவர் என்ன பண்றாரு, இவரு வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்பொழுது தாவீது ராஜா அவனை லோதேபாரில் இருக்கிற அம்மியேலின் குமாரனாகிய மாகீரின் வீட்டிலிருந்து அழைப்பித்தான். அங்கிருந்து கூட்டு வரத்துக்கு என்ன பண்றாரு, ஆட்களை அனுப்புறாரு. சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேவிபோசேத் தாவீதினிடத்தில் வந்தபோது முகங்குப்புற விழுந்து வணங்கினான். அப்பொழுது தாவீது மேவிபோசேத்தே என்றான். அவன் இதோ அடியேன் என்று சொன்னான். பாருங்க, ஒரு சில டைம்ல இவருக்கு பயம் கூட வந்திருக்கும். இவரே ராஜாக்கு பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்காரு, நம்மள காலி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு. ராஜா அரண்மனையில இருந்து ரெண்டு பேர் வந்திருப்பாங்க, எப்படி ரெண்டு மூணு பேர் வந்து உன்னை ராஜா கூப்பிடுறாருன்னு சொன்னா என்ன பண்ணிருக்கும், ஒரு பக்கம் பயம் வந்திருக்கும், ஐயோ இவரை நம்மள என்ன பண்ண போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடய கூட இவன் வந்திருப்பான். ஆனா பாருங்க, இவர் எவ்வளவு தாவீது, அப்பொழுது தாவீது மோ மேவிபோசேத்தே, எப்படி ஒரு பேர் சொல்லி அழகா மேவிபோசேத்தே அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு அவரு சொல்றாரு, யார் மேவிபோசேத்தே, அடியேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. தாய் தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதப்பா, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ பயப்படாத.
உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் உனக்கு நிச்சயம் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் அப்படின்னு சொல்றார். ராஜா ராஜா சாப்பிட்ற பந்தியில இவர் சாப்பிடணும்னா எப்படி இருக்கும்? ஒரு ராஜாவோட பந்தி அவர் சாப்பிட்ற பந்தி எப்படி இருக்கும்? ஆனா வந்து இவர் கூப்பிட்டு, நீ பயப்படாத, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், உங்க அப்பாவுக்காக நான் உனக்கு தயவு பாராட்டுறேன், நீ நித்தம் என் கூட தான் நீ என்ன பண்ணணும், சாப்பிடணும். உங்களோட சொத்து பத்து நீங்க இழந்து போன நிலம் எல்லாமே நான் என்ன பண்றேன், உனக்கு நான் திருப்பி கொடுக்குறேன்னு யார் சொல்றது? தாவீது சொல்வாரு. ராஜா சவுலின் வேலைக்காரனாகிய சீபாவை அழைத்து அவனை நோக்கி, சவுலுக்கும் அவன் வீட்டார் எல்லாருக்கும் இருந்த யாவையும் உன் எஜமானுடைய குமாரனுக்கு கொடுத்தேன். ஆகையால் நீ உன் குமாரனையும் உன் வேலைக்காரரையும் கூட்டிக் கொண்டு உன் எஜமானுடைய குமாரன் புசிக்க அப்பம் உண்டாயிருக்கும்படி அந்த நிலத்தை பயிரிட்டு. கூப்பிட்டு சொத்தை பத்தியும் கொடுத்துட்டு அதுக்கு வேலை செய்யற ஆளு இவனுக்கு வேலை செய்யறதுக்கு ஆளையும் கொடுத்து அவன் நிலத்தை எல்லாம் பயிரிட்டு அவனுக்கு நித்தம் ஆகாரம் புசிக்கிற மாதிரி அவனுக்கு அந்த பலனை எல்லாம் கொடுங்க, அவனுக்கு நீங்க வேலைக்காரா இருங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு இந்த மேவிபோசேத்துக்கு தாவீது ராஜா இவ்வளோ நன்மையும் அவரு செய்யறாரு. ஒரு சிறந்த ஒரு நட்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாவும் இருக்குது. அது மட்டும் இல்லாம இவர் இவ்வளவும் செய்த காரணம் ஒரு நட்பு ஒரு பக்கம் இருந்தாலும் உடன்படிக்கை, யோனத்தானும் தாவீதும் பண்ண ஒரு உடன்படிக்கைக்காக அவர் என்ன பண்ணாரு, அந்த உடன்படிக்கையை மீறாம அவர் வந்து ஒன்று சாமுவேல் பதினெட்டுல இருந்து ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்ச ஒரு உடன்படிக்கையும் இருக்கும். சரிங்களா? வேணாக்கா டைம்ல. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு இடையிலே ஒரு முறை வந்து என்ன பண்ணுச்சுன்னா இவனோட உயிரை வந்து கா- பாதுகாக்கிறதுக்காக அது வந்து ரெண்டு சாமுவேல் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஒண்ணு ஏழாவது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுல இருக்கும். சரிங்களா? அந்த அந்த உயிரையும் வந்து அவங்களுடைய விரோதிங்கிட்ட இருந்து என்ன பண்ணியிருப்பாரு இவரு தாவீது வந்து காப்பாத்திருப்பார். சரிங்களா? அப்படிதான் இந்த மேவிபோசேத்தை போலதான் நம்மளும் என்ன பண்ணியிருக்கோம், ஆண்டவரை அறியாத ஒரு பாவத்துல எங்கேயோ ஒரு மூலை முடுக்குல என்ன பண்றோம், நம்மளை யாரு விடுவிப்பாங்க, நம்மளுக்கு யாரு சுகம் தருவாங்க, நம்மளை யாரு பார்ப்பாங்க, நம்மளை யாரு விசாரிப்பாங்க, நமக்கு யாருமே இல்லையே, எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பாவிகளாக என்ன பண்றோம், மேவிபோசேத்தை போலதான் நம்ம என்ன பண்றோம், ஒதுக்கப்பட்டு இருந்தோம். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு, நம்மளை தேடி வந்து நமக்கு அவருடைய சொந்த பிள்ளையா நம்ம மாத்தி, எப்படி தாவீது அவருடைய பந்தியில மேவிபோசேத்துக்கு ஒரு இடம் கொடுத்தாரோ, ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவரோட ராஜ்யத்துல நமக்கு ஒரு இடத்த கொடுத்து இந்த நமக்கிட்ட அவர் பண்ண உடன்படிக்கையினால அவர் என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். தேவன் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி.